Ival Ulagam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நம்ம முயல் கறியை வந்து கிராமத்து முறையில் செஞ்சு காமிக்கிறதுக்காண்டி இந்த ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நம்மளுக்கு சுதாகரும் சூர்யாவும் முயல் கறியை செஞ்சு காமிக்கிறத பற்றி சொல்ல போகிறாங்க. வணக்கம் சுதாகர்.
வணக்கம்.
வணக்கம் சூர்யா. இப்போ நீங்கள் இந்த கறியை எனக்கு வந்து செஞ்சு தரதா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
இதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத. எடுத்ததும் நான் எத்தனையோ கறி இருக்கிறப்ப நீங்கள் இன்றைக்கி வந்து நம்ம முயல் செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்க, அதையும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
இந்த கறியை சாப்பிட்டா மலச்சிக்கல் வராது, செரிமானம் சீக்கிரமாகும்.
முயல் கறி இதயத்துக்கு ரொம்ப நல்லது. ஜிம்முக்கு போகிறவங்க இந்த முயல் கறி தான் சாப்பிடுவாங்க. முயல் கறியில் ஃபேட் ரொம்ப கம்மியோட மற்ற கறிலாம் கொழுப்புலாம் அதிகமாக இருக்கும். முயல் அதுமாரி கிடையாது.
சரி, ஓகே. இப்போ எனக்கு நீங்கள் சமைச்சு காமிக்கிறீங்களா?
வாங்க சமைச்சு காமிக்கிறேன்.
வாங்க இப்போ சமைச்சு எடுத்துக்கலாம்.
முயலை சமைக்கிறேன் நாங்கள்.
சாப்பிட வாங்க. இப்போ வந்து நம்ம தேவையான இஞ்சி பூண்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.
இங்கே
இப்போ வந்து
இருக்குதுங்களா?
இஞ்சி பூண்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து உரலில் போட்டு இடித்து பேஸ்ட் ஆக்கி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பூண்டு நல்லா மசிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயத்தை உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சமைக்க தேவையான பச்சை மிளகா கீனி எடுத்துக்கலாம். புளிப்பு தரக்கூடிய தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
மணக்க மல்லியை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
முயலை கட்டி தொங்குறதுக்காக கொம்பு நட்டு வச்சுக்கலாம். போதும். அடுத்த கொம்பு நட்டு வச்சுக்கலாம். இப்போ குறுக்கில் ஒரு கொம்பு கட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மூணுத்தையும் கட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து முயல் நட்டு வச்ச கொம்பில் இந்த ரெண்டு முயலையும் கட்டி தொங்க விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முயலை ரெண்டுத்தையும் மாட்டியாச்சு.
வாங்க மஞ்சாத்தூள் தடவிக்கலாம்.
மஞ்சத்தூள் உப்பு தடவி ஊற வச்சுக்கலாம்.
ஒரு
முயலில் பார்த்தீங்கன்னா ஒரு திரவம் மாதிரி வரும், குவைச்ச வாசலாம் வரும். அது போகிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ
ஒரு 5 நிமிஷம்.
இந்த முறையில் தான் செய்யணும் முயலை எப்பயுமே.
வாங்க உப்பு தடவிக்கலாம்.
மஞ்சள் ஒரு கிருமி நாசினி.
எந்த ஒரு நோயும் வராது. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கறியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க கறி நல்லா மஞ்சளில் ஊறிடுச்சு. வாங்க கட் பண்ணி எடுத்துக்கலாம். கறியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க சின்ன சின்னதாக போட்டால் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டா இருக்கும் கறி.
அவர் கறியை கட் பண்ணிகிட்டே இருக்கட்டும், நம்ம கிரேவிக்கான வேலையை பார்ப்போம். என்ன கடாய் காஞ்சிச்சு, சுத்தமான கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு பட்டை போட்டுக்கிறோம்.
உள்ள போயிருங்கடா.
அடுத்தது லவங்கம் ஒரு 10 பூ. அடுத்தது கொஞ்சம் பிரிஞ்சாலை ஒரு 5-6 போட்டுக்கலாம். சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவு. அப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது பச்சை மிளகா போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, தக்காளி போட்டுக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளியும் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளியை கூட சேர்த்து நல்லா கிரேவியாக வதக்கி எடுத்துக்கலாம்.
போகலாம். சொன்ன மாதிரி கறியை கட் பண்ணியாச்சு. வாங்க கிரேவியில் போட்டு கிளறிக்கலாம். ஒரு கலர் கறியும் கொஞ்சம் சீக்கிரமாக வேவும்.
சூப்பர். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கலர் விட்டுப்போம். கறி மசாலா போட்டுக்கலாம்.
கீழே கொஞ்சம் குஞ்சு போடுறேன்.
குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம் தேவையான அளவு. கறி வேகத்துக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் கறி நல்லா வேகட்டும்.
மூடிடலாம் வாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, வாங்க திறந்துக்கலாம். கறி சாப்பிட்டா இருக்கு பார்க்குற பார்க்கும்போதே தெரியுது பொசு பொசுன்னு. வாங்க கொஞ்சம் பெப்பர் தூவி இறக்கிடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
மல்லிகறி
வாசனைலாம் பயங்கரமாக இருக்குது. சமைச்சு முடிச்சிட்டிங்க போல்.
முடிஞ்சிச்சு. முயல் கிரேவி வேறு லெவல். இறக்காச்சு. இறக்கிடுமா.
இறக்க வேண்டியதுதான்.
ஓகே. இப்போது கிராமத்து முறையில் முயல் கறியை இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து சமைச்சு காமிச்சிட்டாங்க. சமைச்சு நம்ம இலையிலையும் கொண்டு வந்து வச்சிட்டாங்க. வாசம் வந்து நம்மளுக்கு மூக்கை துடைக்குது. ரொம்ப பசியாக வேறு இருக்குது. இது பார்க்குறப்பவே சாப்பிட்ணுன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். சாப்பிடலாம். என்னதான் பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் இந்த கிராமத்து முறையில் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றது வேறு லெவல் தாங்க.
முயல் கிரேவி பார்த்தீங்கன்னா கறி நல்லா சாப்பிட்டா வெந்திருக்கு. கிரேவி நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த மாதிரி வீடியோ நிறைய பார்க்க வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Ival Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க.